ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கய்யா.
ராமலிங்கம், பணப்பாக்கம் கிராமம், பண்ருட்டி வட்டம், கடலூர் தாலுகா.
ஐயா எத்தனை வருஷமா விவசாயம் பண்ணுறீங்க?
நாங்கள் வந்து எனக்கு 60 வயசு, 65 வயசு ஆகுது. நான் ஒரு 50 வருஷமாக வந்து எங்கள் அப்பா கூட விவசாயம் பண்ணின்னு இருக்கேன். அவருக்கு பிற்பாடு இப்போ ஒரு 15 20 25 வருஷமாக செப்பரேட்டாக விவசாயம் பண்ணுறோம். இப்போ இங்கே வந்து இது வந்து பணப்பாக்கம் கிராமத்துலேருந்து வரிஞ்சிப்பாக்கம் போகிற வழியில் ஒரு 25 ஏக்கர் எனக்கு. அதில் ஒரு 15 ஏக்கர் கரும்பு வச்சுருக்கேன். கரும்பு வந்து 16, 32 இந்த மாதிரி ரகம் வச்சுருக்கேன். பூரா எல்லாமே சொட்டு நீர் பாசனம், ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு. மோட்டர் கிளப்புறதுலேருந்து வால்வை மாற்றுறதுலேருந்து ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்.
சரிங்க. இப்போ 15 வருஷமாக தான் நீங்கள் இயற்கை விவசாயமா செயற்கை விவசாயமாங்கய்யா?
இல்லை, நாங்கள் ஏற்கனவே எங்கள் அப்பா காலத்தில் செயற்கை பண்ணியிருந்தார். இப்போ நான் வந்த பிற்பாடு ஒரு 25 இயர்ஸாக இயற்கை ஆர்கானிக் பண்ணின்னு இருக்கேன்.
எப்படி அப்பாலேருந்து எப்படி நீங்கள் எப்படி மாறுனீங்க, என்ன காரணம்?
அப்பா வந்து செஞ்சிருந்தார். அந்த காலத்தில் வந்து ஆர்கானிக்ன்றது நம்மாழ்வார் இது பண்ண பிற்பாடு தான் ஆர்கானிக்கு ஃபார்மர்ஸ் எல்லாம் போனாங்க. அதுக்கு முன்னாடி கெமிக்கலில் தான் எல்லா விவசாயம் கெமிக்கலில் தான் இருந்தாங்க. ஆர்கானிக் பற்றி அவ்வளோவா தெரியறதுக்கு இல்லை. இப்போ ஒரு 25 இயர்ஸாக நம்மாழ்வார் வந்த பிற்பாடு தான் ஆர்கானிக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டான விவசாயி பூரா விவசாயம் பண்ண ஆரம்பித்தாங்க.
எப்படி நீங்கள் எப்படி நல்லா ஐயா சந்திச்சிங்களா?
நம்ம ஒரு மீட்டிங் அடிக்கடி போவேன், நான் பார்ப்பேன். அப்புறம் அதுக்கு அடுத்தது அவர் வந்து நஞ்சில்லா உணவும் கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்ற ஒரு இதை வந்து கான்சன்ட்ரேட்டு அவர் பண்ணார். அதை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு நான் எது எது இருந்தாலும் கெமிக்கலே பண்ண மாட்டேன், ஒரு துள்ளி அளவு கூட.
உங்கள் ஃபார்மில் ஒரு டிராப் கூட chemical இல்லை.
ஆமாம், மீன் அமிலம், பஞ்சகாவி இந்த மாதிரி ஐட்டம் தான்.
சரி, என்னென்ன பயிர் நீங்கள் பண்ணுறீங்க அந்த இயற்கை?
நான் வந்து ஒரு 15 ஏக்கர் கரும்பு, ஒரு 5 ஏக்கர் சவுக்கை கூட வந்து இயற்கை தான் பண்ணுறேன்.
இயற்கை தான்.
அடுத்தது வந்து தென்னை, தென்னையில் வந்து குட்டை நெட்டை இப்போ எல்லாம் வந்து நம்ம 4 வருஷம் ஆகுது.
ம் ம்
எல்லாம் இப்போ காய் கொடுக்குற தன்மையில் இருக்குது. அதுக்கு அடுத்தது பலாவில் வந்து ஒரு 7 ரகம் வச்சுருக்கேன். அதுவும் எல்லாம் நேச்சுரல் தான். ஏன்னா மக்களுக்கு வந்து நஞ்சில்லா உணவு கொடுக்கணுன்றது நம்மளுடைய கருத்து. அதை நான் ஃபாலோ பேஸ் பண்ணி நானும் அது மாதிரி கொடுத்துன்னு இருக்கிறேன்.
சரிங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து உங்கள் கரும்பு பயிர் பற்றி பார்க்கலாங்கய்யா.
சரி,
கரும்பு எத்தனை ஏக்கர் பண்ணியிருக்கேன் நீங்கள்?
கரும்பு 15 ஏக்கர்.
கரும்புல என்னென்ன ரகம் பண்ணிருக்கீங்க?
அதான் 16 1, 32 1, 37 1.
ஏன் இத்தனை ரகம்? ஏன் ஒரே ரகம் பண்ணிருக்கலாமே?
ஒரே ரகம் பண்ணலான்னா இதெல்லாம் புது ரகம், புது ரகம், நியூ வெரைட்டி. EID பேரில் எனக்கு வந்து GM, ஏடி GM எல்லாம் நேராக வந்து லாட்டாக பிளாட் இருக்கிறதுனால இந்த மாதிரி புது நியூ வெரைட்டி கொடுக்குறோம், நல்ல ஈல்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் கொடுத்தாங்க. போன வருஷம் வெட்டியாச்சு. இந்த வருஷம் இது செகண்ட், ரெண்டாம் கட்ட செகண்ட் ரிட்டர்ன். இதை வந்து கண்டினியூவாக உடலான்றதை பார்த்துட்டு இருக்கேன் நான்.
சரிங்க. இப்போ கரும்பு 15 ஏக்கர் பண்ணியிருக்கேன் அப்படின்னீங்க.
கரும்பு 15 ஏக்கரும் சொட்டு நீர் போட்டுக்கிறேன். சொட்டு நீர் போட்டுக்கிறேன். அது சமயத்தில் வந்து வெயில் காலத்தில் வந்து சொட்டு நீர் வந்து போராத தன்மையினால மேனுவலாக பாய்ச்சுவேன். மேனுவலானா ஒரு ஏக்கருக்கு ஒரு மடை. அதுவும் வந்து நல்லா பெரிய வாய்க்கா, பெரிய நாட்டு வாய்க்கா மாதிரி இருக்கும். 2 மோட்டரை 3 மோட்டரை கிளப்பி ஒன்றா விடுவோம். ஒரு நைட்டுக்கு 2 ஏக்கர் கவர் ஆகும். 2 ஏக்கருக்கு ஃபுல்லாக மூடு பள்ளம் பூரா ரம்பிடும், தண்ணி தெப்பலாக நிற்கும்.
சரிங்க. இப்போ karumbu vivasayam பண்ண போறாங்கன்னா முதல்ல நிலத்தை என்ன பண்ணணுங்க?
முதல்ல வந்து கல்டிவேட்டர், டிராக்டர் கல்டிவேட்டரால் உழவு ஓட்டணும். அதன் பிற்பாடு ஏக்கருக்கு 2 டிப்பர், அதாவது கிட்டத்தட்ட 3 டன் அளவுக்கு தொழு உரம், சாணி, அதாவது மற்றபடி ஐட்டத்தை கொண்டாந்து கழிச்சிட்டு ரெண்டாவது ரொட்டோட்டரால் ஓட்டுவோம், மூணாவது கல்டிவேட்டரால் ஓட்டுவோம், நாலாவது ரெஜ்ஜருன்னுவாங்க, கால் வெட்டுற கலப்பை. அதால் கால் வெட்டி 4 அடி கால் வெட்டிட்டு அந்த பள்ளத்தில் சித்தூர் விட்டு கருணை, அதாவது வெள்ளை கரும்பு விதை புல்லை கொண்டாந்து ஊனிடுவோம். ஒன்றரை புல் ஒன்றரை புல் வச்சுட்டு ஊனிட்டு ட்ரிப்பை திறந்து விட்டுருவோம். தண்ணி பாஞ்சிரும். களை கொத்துறது வந்து லேடிஸ் எல்லாம் வச்சு கொத்த மாட்டோம். வீடர் வச்சுருக்கேன், ஒரு 3 வீடர். அதை வச்சு காலையில் வந்தாங்கன்னா ஒரு ஆள் ஒரு ஏக்கர் அளவுக்கு ஓட்டுவான். ஜனங்க வந்து இருந்தாங்கன்னா அந்த கரும்பு ஒட்டில் இருக்கிற ஒண்டி பயிரை வரைக்கும் அவங்கள களை கட்டின்னு சொல்லுவாங்க.
எதுங்க அதை காட்ட முடியுமா?
அது இப்போ இதில் இப்போ காட்ட முடியாது. அந்த பயிர் ஒட்டில் இருக்கிற ஒண்டி களை, ஆமாம், யங் ஸ்டேஜில் அதை வரைக்கும் அவங்கள வச்சு எடுத்துட்டு மற்றபடி தீனி எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து ட்ரிப்ளிகேஷன் சொட்டு நீர் பாசனம் மூலியமாக தான் விடுறோம்.
ஆரம்பத்தில் வருங்களோ? சரிங்க. ஐயா இப்போ கரணை நட்டேன் அப்படின்னீங்க, அந்த கரணையை விதை நேர்த்தி எதனா செஞ்சீங்களா?
ஆமாம், விதை நேரத்துக்கு நாங்கள், ஏன்னா என்னால் இவ்வளோ லாஜிஸ்கல் அதெல்லாம் பண்ணலாம். அதுக்கு வந்து ஷேர் நெட் வேணும், ஷெட்டு வேணும். அது கவர்மெண்ட்டில் வந்து மானியம் எல்லாம் கொடுத்தாங்கன்னா செய்யலாம். கவர்மெண்ட்டில் தான் தெரியும் கவர்மெண்ட்டை பற்றி, அவங்களுடைய அதை வேணாம்.
அப்போ நீங்கள் விதை நேர்த்தி செய்யலை, அப்படியே நடுறீங்க.
விதை நேர்த்தி நாங்கள் இப்போ இதுலேயே விதை நேர்த்தி செய்யலாம். ஆனால் சப்போஸ் செய்யலை, அது வந்து எனக்கு லேட் ஆகிடும்.
சரி, இப்போ பூச்சி நோய் தாக்குதல்லாம் வரலையா சார்?
பூச்சி நோய் தாக்குதலுக்கு தான் வந்து கொஞ்சம் பேக் போனால் பரவாயில்ல. இந்த ட்ரிப்பில் போயின்னு போகக்குள்ளே வந்து நாங்கள் வந்து இந்த இடைக்கண் தாக்குதல்னு ஒரு நோவு, அதாவது பட்டாம்பூச்சி போய் அந்த துளூரில் உக்காந்து முட்டையிடும்
எந்த இடத்துலங்க அதில் எங்கே?
இந்த துளூரில்.
ஆ ஆ அதனால என்ன ஆகும் பயிருக்கு?
அதனால என்ன பண்ணணும்னா வளர்ச்சி இல்லாமல் நடுமத்தில் வந்து இந்த ஸ்டெம்மை வந்து குறுக்கால தொலை போட்டுன்னு போகும்.
ஆ ஆ ஆ
அப்போ இது குரோத்திங் இல்லாத சப்போர்ட்டில் வரும்.
ஆ ஆ
அது மாதிரி வரக்குள்ள நம்மளுக்கு ஈல்டு வராது.
ஆ ஆ அப்போ என்ன பண்ணுவீங்க அதுக்கு?
அதுதான் வந்து சோலார் லைட்டுன்னு ஒன்று இங்கே இதில் இங்கே மதகடிப்பட்டுன்னு பக்கத்தில் ஒரு லேடி கொடுக்குறாங்க.
ஆ
ஒரு யூனிட் வந்து 4000 ரூபா.
ஆ
அவங்களே ஸ்டாண்டு கிண்டு எல்லாம் கொடுத்துருவாங்க. அது என்னென்னா சோலார் சிஸ்டம். பகல் பூரா பேட்டரியில் சார்ஜ் ஏற்றிக்கின்னு ஈவினிங் வந்து 6 o'clock அதனுடைய லைட் எரியும். அந்த லைட்டினுடைய கவர்ச்சியில் அந்த பட்டாம்பூச்சி மதர் பேர்டு அது வந்து அதில் ஊந்து தொட்டி மாதிரி இருக்கும். அதில் தண்ணி ஊற்றி ஆயில் ஊற்றிடுவோம். அந்த பட்டர்ஃப்ளைனுடைய பூச்சி, வண்ணாத்தி பூச்சியினுடைய அது என்ன சொல்லுவாங்க அதுக்கு, ரெப்பை.
தாக்குதலா?
அந்த ரெப்பை வந்து அந்த தண்ணியில் பட்டுதுன்னா மறுபடியும் பறக்காது, அதில் உழுந்து செத்து போயிடும்.
ஆ
கவர்ச்சி அட்ராக்ட் பண்ணுறது.
ஓ, அதனால அந்த பூச்சி வந்து ஆ சரி, நோய் வந்ததுன்னா என்ன நோய் வரும்?
அது மூலியமா பூச்சியை பிடிச்சிருவோம். நோய் இது வரைக்கும் நான் வந்ததில்லை. இயற்கை பண்ணுறதுனால மோஸ்ட்லி நோய் வர்றதுக்கு சான்சஸே கிடையாது.
ஆ கிடையாது. அதான் இயற்கையில் ஒரு சிறப்பம்சம்.
ஆமாம், நாங்கள் அந்த பஞ்சகாவி மீன் அமிலம் அடிக்கிறோம் இல்லை மேலே, அதில் no disease attack the crop.
சரிங்க, இப்போ உரம் அப்படின் போது என்ன மாதிரி உரங்கள் எப்படி கொடுப்பீங்க உரம்?
நாங்கள் வந்து அதான் பஞ்சகாவி, மீன் அமிலம், அடுத்தது வந்து இன்னும் வந்து இங்கே பக்கத்தில் வந்து இது கடலூர் பக்கத்தில் கேப்பர் கோரியில் ஒருத்தர் ஒரு யூனிட் போட்டுக்கிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா சாணம் தொழு உரத்தை கொண்டாந்து அதை நல்லா வந்து ஊற வச்சு அதில் வந்து கேஸ் எடுத்துக்கின்னு அந்த சக்கையை வந்து ஃபார்மருக்கு கொடுக்குறாரு. பாரல் 100 ரூபான்னு. அதை எடுத்துகிட்டு வந்து ட்ரிப்பில் விடுவோம். இப்படி பண்ணின்னு இருக்கோம்.
அது இந்த ஏன்னா இது எத்தனை வருஷம்? இது ஒரு வருஷம் பயிரா 8 மாசம் பயிரா அது?
இது வந்து ஒரு நாங்கள் வந்து 1 இயர் அது ஆஸ் யூஷுவல் 11 மந்த்லேயே நாங்கள் கிராப்பை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிவிடுவோம்.
அந்த அந்த ஒரு வருஷத்துக்குள்ளாடி எப்போ எப்போ உரம் கொடுப்பீங்கன்னு கேட்குறேன்.
அதாவது வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கொடுக்க வேண்டியது தான். 15 நாளைக்கு ஒரு ஐட்டம், 15 நாளைக்கு ஒரு ஐட்டம் கொடுத்து ட்ரிப்பில் சொட்டு நீர் பாசனத்தில் ட்ரிப்பு.
அப்படியே கொடுத்துருவீங்க. எதுல? ட்ரிப்ல கொடுத்துருவீங்க.
சரி, இப்போ கரும்பு வெட்டுறேன் அப்படின்னீங்க, எப்போ 14 வருஷத்துல?
karumbu வெட்டக்குள்ள இப்போ நாங்கள் வந்து நெல்லிக்குப்பம் EID பேரிக்கு தான் கொடுக்குறோம், முருகப்பா குரூப்பு. அவங்களுக்கு இப்போ கரும்பு இல்லாதனால நாங்கள் எந்த டைமுக்கு கேட்குறோமோ அந்த டைமுக்கு வந்து கரும்பு வெட்டுறதுக்கு உத்தரவு கொடுத்துருவாங்க. மிஷின் வெட்டுறதுக்கு ரெடியாக இருக்குது. நான் மிஷினால் வெட்டினோம்னா மிஷின் வந்து பிடுங்கி தள்ளிடும்.
அப்படிங்களா?
மேனுவலில் ஆளை வச்சு தான் வெட்டுவேன்.
நம்ம மிஷினில் வெட்டுறதுக்கும் மேன் வெட்டுறதுக்கும் என்ன நன்மைங்க?
மிஷினில் வெட்டுறது வந்து அதான் சொல்கிறேன், மிஷினில் வெட்டினோம்னா அந்த புதையெல்லாம் பிடுங்கி பிடுங்கி விட்டுடும்.
எல்லாம் வெளில வந்துடுறீங்களா?
ஆமாம் ஆமாம், சில இடத்துலலாம் ஓப்பன் ஆகிடும்.
அடுத்த கட்டம் விட முடியாது, அடுத்த கட்டம் விட முடியாது.
ஆமாம், ஆளுல வச்சு மேனுவலாக வச்சு வெட்டினோம்னா அவன் பக்குவமாக வெட்டுவான். அடுத்த ரெட்டுன்னு அடுத்த ரெட்டுன்னு நம்ம மாட்டுக்கு விட்டுக்கினே போகலாம்.
சரிங்க, இப்போ நீங்கள் கரும்பு எத்தனை வருஷமா பயிரிடுறீங்க நீங்கள்?
கரும்பு நான் வந்து ஒரு 30 இயர்ஸாக 30 வருஷமாக பயிர் வைக்கிறேன்.
சரி, அப்போ ஆரம்பத்தில் எவ்வளோ அதிகபட்ச மகசூல் எடுத்தீங்க, இப்போ எவ்வளோ மகசூல் எடுக்கிறீங்க?
நாங்கள் வந்து நான் காலேஜிலேருந்து வந்தோடனே ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஏக்கர் 100 டன் வெட்டினேன்.
அப்போங்களா? ஏக்கருக்கு 100 டன்னுங்க.
ஆமாம், இப்போ வந்து ஒரு 60 டன் தான் வெட்டுறேன்.
ஏன், என்ன காரணம், ஏன் மாறிடுச்சுங்க?
பொதுவாகவே மக்கள் எப்படி மாறிட்டாங்களோ அதே மாதிரி விளைச்சலும் மாறிடுச்சு.
இந்த மண் சூழ்நிலை, கால சூழ்நிலை, அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் மாறிடுச்சுன்றீங்களா?
ஆமாம், மான்சூன் ஒன்று, அடுத்தது வந்து அப்போ வந்து மும்மாரி மழை பெஞ்சுது. இப்போ மக்கள் வந்து மக்களுடைய தாட் எப்படி இருக்குதோ அப்படிதான் மான்சூனுடைய தாட்டும்.
எப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாதுன்றீங்க.
ஆமாம்,
சரிங்க, இப்போ நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்தீங்க. karumbu saagubadi எப்படி பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. பசுமை சார்பாக வாழ்த்துக்கள் விஷயம். நன்றிங்க.
வணக்கம்.